தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்திய கிரிக்கெட் வீரர் மனைவி அமைச்சரானார். இந்திய கிரிக்கெட் வீரரின் மனைவி அமைச்சரானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். குஜராத் மாநிலத்தில் இன்று அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டது. நேற்று பதினாறு அமைச்சர்கள் ராஜினாமா செய்தனர். இன்று புதிய அமைச்சரவை பொறுப்பேற்றது. புதுமுகங்கள் அமைச்சர்களாக பதவியேற்றனர். அமைச்சர்களாக பதவியேற்றவர்களில் ஒரு புதுமுகம் யார் என்று சொன்னால் இந்திய கிரிக்கெட் வீரர் அவர்களுடைய மனைவி ஆவார். இந்திய கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா இவருடைய மனைவி ரிபாவா ஜடேஜா அமைச்சராக பொறுப்பேற்றார். ரிபாவோ ஜடேஜா ஜாம்செட் நகரில் அவர் பிறந்தவர். இவர் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். என்ஜிஓ அமைப்பு ஒன்றை நடத்தி வருகிறார். இவர் ஜாம்பூர் தொகுதியிலிருந்து சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது அமைச்சராக பதவியேற்றுள்ளார். பொதுவாக திரையுலக பிரபலங்கள், அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள் தான் அமைச்சர்களாக பதவியேற்பார்கள். தற்பொழுது இந்திய கிரிக்கெட் அணி வீரர் ஒருவருடைய மனைவி அமைச்சராக பொறுப்பேற்பது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்தி வருகிறது. புதிய அமைச்சரவை இன்று மாற்றியமைக்கப்பட்டது. அதில் ஜடேஜா அவர்களுடைய மனைவி ரிபாவா ஜடேஜா அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்.